Hi friends, Trinity Studio Erode. இது வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல். இதில் வந்து டெய்லரிங் சம்மந்தப்பட்ட எல்லா சந்தேகங்களுக்கான விளக்கங்களும் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ், பேசிக்கில் இருந்து டிசைனிங்கில் இருந்து கால்குலேஷன்ல இருந்து எல்லா வீடியோஸுமே இதில் இருக்குது. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அந்த பெல் சிம்மில் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் நான் வீடியோஸ் போடும்போது எல்லாமே உங்களுக்கு வரும். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எந்த ஒரு ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட டவுட்ஸாக இருந்தாலுமே நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் போடுங்க, சரிங்களா? அவங்க அது நிறைய WhatsApp நம்பர் இது எல்லாமே இருக்குது. கிளாஸஸ் அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கிளாஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். போடும்போது அதனுடைய பேக் போர்ஷன் வந்து மேலே ஏறிக்குது, ஷோல்டர் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டவுன் ஆகுது, கப் ஷேப்பும் கீழே இறங்குது, ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லாகவே கீழே இறங்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர், அதாவது ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டதுக்கப்புறம் அது கரெக்டான இடத்துல ஃபிட்டிங் ஆகாமல் முன்னாடி வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்ல இருந்து நெக்கிலேருந்து எல்லாமே முன்னாடி உங்களுக்கு ட்ராப் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இது பொதுவான ரீசன் என்ன அப்படிங்கிறது ஓரலாக உங்களுக்கு இதை சொல்லும் போதே உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு பேக்கில் ப்ராப்ளம், அது வந்து ஷோல்டர் அஃபெக்ட் பண்ணுது. ஷோல்டரில் ப்ராப்ளம், அது வந்து ஃப்ரண்ட் அஃபெக்ட் பண்ணுது. அப்போ என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கரெக்ட் பண்ண வேண்டியது பேக்கினுடைய லென்த்து. பேக்கினுடைய லென்த்து நிறைய பேர் கம்மியாக வைப்பீங்க. அப்படி கம்மியாக வைக்கும்போது அது அந்த கரெக்டான இடுப்பில் ஃபிட்டிங் ஆகலை, இடுப்புக்கு மேல் பக்கமாக பஸ்ட்டுக்கிட்ட ஃபிட்டிங் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு அது முன்னாடி இழுக்க தான் செய்யும். அப்போ அடிக்கடி நம்ம இப்படி ஷோல்டர் பாயிண்ட்ல தூக்கி தூக்கி பின்னாடி இழுத்து விடுற மாதிரி வரும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து லென்த்தை வந்து நீங்கள் கரெக்டாக வைங்க. ஏன்னா இப்போ நார்மலாக நீங்கள் 13 இன்ச்சு அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த 13 இன்ச்சு வந்து நீங்கள் மசில்ஸ் வந்து அன்னிவனாக இருக்கிறவங்க போடும்போது 12.5 எடுக்கிற இடத்துல தான் அந்த 13 இன்ச்சு வந்து சீட்டிங் ஆகும். அப்போது நீங்கள் 13.5 உங்களுக்கு ரெடியாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு அரை இன்ச்சு நீங்கள் சேர்த்தி தான் எடுக்கணும். 13 இன்ச்சு வைக்கிற இடத்துல நீங்கள் 14 இன்ச்சு அளவு எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா தான் ஃபஸ்ட்டு வந்து அந்த லாஸ்ட்டு ஹூக் கரெக்டாக ஃபிட் ஆகும், அந்த ஹைட் வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நெக்கு வந்து ஓரளவுக்கு க்ளோஸ் நெக்காக வச்சாலுமே அதோடைய ஷேப் எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பாக வைங்க. இப்படி வி ஷேப்லேயும் இப்படி குறுகலாகவும் வச்சிங்க அப்படின்னாலுமே மசில்ஸு அதிகமாக பேக்கில் இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப இழுத்து பிடிச்ச மாதிரி அதுவுமே உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து துணியை வந்து இறங்குற மாதிரி தான் பண்ணும். அடுத்தது ஃப்ரண்ட் போர்ஷனில் நெக்கு வந்து ரொம்ப டீப்பாக வைக்கக்கூடாது. ரொம்ப கப் ஷேப் பெருசாக இருக்கிறவங்களுக்கு, நம்ம வந்து பிரைசியஸ் யூஸ் பண்ணாதவங்களுக்கு அதிகமாக குனிஞ்சு நிமிந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் தான் இந்த ப்ராப்ளம் வந்து அதிகம் வரும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஃப்ரண்ட் நெக் என்ன பண்ணும் அப்படின்னா மேலே வைக்கணும். இது நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் புதுசாக கேட்குறவங்களுக்கு இது ஒரு இது. அதே மாதிரி இந்த டவுட்ஸ் எல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதுலேயும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. அதாவது ஃப்ரண்ட் நெக் மேலே வைக்கணும், ஓப்பன் லென்த்து வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். டீப் லாஸ்ட்லேயே நான் டவுட்டில் சொல்லியிருப்பேன், ரொம்ப டீப்பாக நெக் வச்சிங்க வச்சுட்டு கப் ஷேப் கவர் ஆகலை அப்படின்னாலுமே உங்களுக்கு கப் ஷேப் வந்து சாகிங் ஆகும். அப்போது கப் ஷேப் ஃபுல்லாக கவர் ஆகணும். அண்டர் பஸ்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா அந்த லைன் மேலே வராமல் ஃபுல்லாக கவர் ஆகி வரணும். அந்த மாதிரி வரவங்களுக்கு யோக் கூட கொஞ்சம் திக்காக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பின்னாடி இருந்து முன்னாடி இறங்கிட்டு வர ப்ராப்ளம் வராது. நிறைய பேர் பிரைசஸ் போடாதவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் வரும். அது வந்து கப் ஷேப்பினுடைய சாகிங் தான் அதுக்கு காரணம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கப் ஷேப்பை ஃபுல்லாக கவர் பண்ணும் அப்படின்னா நெக்கு மேலே வைக்கணும், ஓப்பன் லென்த் அதிகமாக வைக்கணும், பட்டி கரெக்டான பொசிஷனில் திக்காக வச்சிங்க அப்படின்னா பேக் லென்த்து ஃப்ரண்ட் லென்த்து எல்லாமே கரெக்டான அளவில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வராது.